அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, உங்களை உருகி உருகி காதல் செய்த நபர் இப்போ வந்து உங்களை பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ரீசன்னால் உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்ககிட்ட சரியாக பேசுகிறதில்ல. உங்களை எல்லா சோஷியல் மீடியாலையும் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. உங்களால் அந்த பர்சன் கிட்ட பேசாமல் இருக்க முடியலை. அவங்கக்கிட்ட பேசணும் போல் தோணுது. ஆனால் அவங்க வந்து உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறத உங்களால் தாங்கிக்க முடியலை அப்படின்னா இனிமேல் நீங்கள் அந்த பர்சன் கிட்ட போய் பேச வேண்டாம். இதை மட்டும் செஞ்சால் போதும். இந்த ஸ்விட்ச் வேர்டை கண்டினியூவாக நீங்கள் சொல்லிக்கிட்டே வர வர உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து சரியாகும். மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா திங்கக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் இதை நீங்கள் தொடங்கணும். தொடர்ந்து இதை எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா 11 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு நீங்கள் 10 மணிக்கு மேலே தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். 10 மணிலேருந்து 12 மணி. ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. உங்களுடைய நாக்குடைய அடிப்பகுதியில் நீங்கள் வைக்கணும். அந்த உமிழ்நீரை வந்து நீங்கள் கீழே துப்பிடக்கூடாது, அப்படியே நீங்கள் முழுங்கணும். இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். Divine together confess love be. அமைதியாக மனசுக்குள்ளாடி இந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்லணும்.